வணக்கம். நெருப்பு தமிழ். நெருப்பு தமிழனின் பயணங்கள் முடிவதில்லை. chicago வந்து நம்ம ஒரு 10 நாள் ஆச்சு. ஆனால் இது வரைக்கும் நம்ம எந்த ஒரு இடத்தையும் பதிவு பண்ணலை அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய வருத்தமாக நான் பார்க்குறேன். 1893ஆம் ஆண்டு சுவாமி விவேகானந்தா இங்கே வந்திருக்கிறாரு செப்டம்பர் 11ஆம் தேதி. இங்கே தான் வந்து டியர் சிஸ்டர்ஸ் டியர் பிரதர்ஸ் அப்படின்னு பேசி அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியவர் நம்ம சுவாமி விவேகானந்தா. இந்துக்களினுடைய அருமை பெருமைகள் எல்லாம் அன்றைய காலங்கள்லேயே இங்கே உணர்த்தி இருக்கிறாரு. அந்த இடம் ரொம்ப தூரத்தில் இல்லை, பக்கத்தில் இருக்குது. இருந்தாலும் அந்த இடத்துக்கு நம்மளால் போக முடியல. The art institute of museum என்று சொல்லக்கூடிய ஒரு இடம் downtown இல் இருக்குது. அவர் பேசிய அந்த சின்ன மேடையும் இன்றும் பாதுகாக்கப்படுது. அது இருந்தாலும் அதை பதிவு பண்ண முடியல. அரோரா அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் இப்போ நான் இப்போ இருந்துக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து ஒரு பெரிய பெருமாள் கோவிலும் கட்டப்பட்டிருக்கு. திருப்பதிக்கு போகிறாங்களோ இல்லையோ, அமெரிக்காவில் இருக்கவங்களுக்கெல்லாம் திருப்பதி இந்த இடம் தான் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் நெருப்பு தமிழனின் பயணங்கள் முடிவதில்லை, தொடர்கின்றது பஃபலோவை நோக்கி.